காலம்பரை எழுந்த உடனே தியானம் செய்யும்பொழுது இறைவனுடைய நாமத்தை ஜபம் செய்கிறோம், இல்லாட்டி காயத்ரி மந்திரம் ஜபம் செய்கிறோம், இல்லாட்டி காலம்பரை எழுந்த உடனே ஹோமம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜபம் செய்யும்பொழுது, ஹோமம் செய்யும்பொழுது, தவங்கள் செய்யும்பொழுது மனசு வந்து ஒருநிலைப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜபம் செய்யும்பொழுது முக்கியமாக வந்து நம்மளால் மனசை கண்ட்ரோலே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால்தான் பல வருஷங்கள் ஜபம் செய்தும் நமக்கு எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தும் ஏற்பட்டிருக்காது, ரொம்ப கம்மியாக ஏற்பட்டிருக்கும். யோகிகளுக்கு வந்து பத்து வருஷம் யோகிகள் தபஸ்விகள் தவம் செஞ்சால் அவங்களுக்கு எவ்வளோ பலன் கிடைக்குமோ அதில் ஒரு கோடியில் ஒரு பங்கு தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் அவ்வளோ கம்மியாக இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து சமஸ்காரம். நமக்கு உள்ள வந்து இறைவன் மேலே இருக்கிற சமஸ்காரங்கள் ரொம்ப கம்மி. இறைவன் இருக்காருங்கிற நம்பிக்கையே ரொம்ப கம்மி. இறைவன் இருக்காருன்னு நம்ம நம்பினாலும் இறைவன் உடைய சமஸ்காரம், அதாவது இறைவனுடைய நினப்பு, அந்த நம்ம நம்மளுடைய சித்தத்தில் வந்து இம்ப்ரெஷன்ஸ், சமஸ்காரம்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப கம்மி. நான் இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஆச்சாரியார் ஒருத்தர் சொல்லியிருந்தார் ஆரிய சமாஜத்தில், ரொம்ப அருமையான விஷயம். அப்போ இப்போ இறந்துட்டார் அவர். அவர் சொல்லும்பொழுது ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னார். காலம்புற ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் நீ தவம் செஞ்சால் இருபத்தி ரெண்டு மணி நேரம் நீ வந்து நாத்திகன், ரெண்டு மணி நேரம் ஆத்திகன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இறைவனை நினைவு வச்சுக்க மாட்டேங்கிற. தூங்குற டைம் வந்து ஆறு மணி நேரம் கழிச்சிட்டா கூட இருபத்தி ரெண்டு மைனஸ் ஆறு பதினாறு மணி நேரம் நீ நாத்திகன், ரெண்டு மணி நேரம் மட்டுமே ஆத்திகன். ஸோ நம்ம வந்து தினசரி வாழ்க்கையில் காலம்பரை எழுந்ததுலேருந்து சாயங்காலம் தூங்குற வரைக்கும் இறைவனுடைய நினைப்பை வந்து எப்போவுமே வச்சுட்டே இருக்கணும் மனசில். அப்போ தான் வந்து தியானத்தில் வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நாம ஜபம் பண்ணும்பொழுது தஸ் தத் ஜப ததர்த்த பாவனம்னு ஒரு சூத்திரம் நான் போட்டிருந்தேன். அதில் வந்து இன்னும் சில சீக்ரெட்ஸ் இருக்குது, அதை இந்த சின்ன ஆடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். மந்திர ஜபம் செய்யும்பொழுது இந்த ஆறு விஷயத்தை நினைவு வச்சுக்கோங்க. இந்த ஆறு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மந்திர ஜபம் செய்யும்பொழுது. முதல் விஷயம் வந்து மந்திரத்தை சொல்கிறது. இப்போ ஓமுன்னு சொல்கிறோன்னா ஓமுங்கிறது ஒரு மந்திரம் தான். ஓமுன்னு சொல்லணும், நம்ம மனசுக்குள்ளே, கத்தி சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே சொல்லணும். கத்தியும் சொல்லலாம், ஆரம்பத்தில் ஒரு மூணு நாலு தடவை கத்தி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மனசை சொல்லுங்கள். ஓம் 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 ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுங்கள். சில பேர் வந்து ஜபத்தில் உட்காருவாங்க, அந்த மந்திரத்தை மறந்துடுவாங்க, சும்மா அப்படியே சைலண்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓம்னு சொல்லணும், இது முதல் விஷயம். மந்திரத்தை வந்து சொல்கிறது முதல் விஷயம். ஆறு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் விஷயம் மந்திரத்தை சொல்கிறது.
ரெண்டாவது விஷயம் வந்து மந்திரத்துடைய அர்த்தத்தை சொல்கிறது. ஓம்னா சர்வரக்ஷகன் பரமேஸ்வரன். சுருக்கமான அர்த்தம் வந்து சர்வரக்ஷகன் பரமேஸ்வரன் ஓம்னா. முதல்ல மந்திரம் சொல்லணும், அடுத்தது மந்திரத்துடைய அர்த்தத்தை நினைவு வச்சுக்கணும், மூன்றாவது வந்து பாவனை. பாவனைனா நம்மளுடைய ஃபீலிங்ஸ் என்ன, இறைவன் மேலே நமக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குது. இப்போ சர்வரக்ஷகன் பரமேஸ்வரன் இல்லாட்டி பிராணநாயகன் பரமேஸ்வரன் புகு இதிவை பிராணகன் சொல்கிறோன்னா நம்ம ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு சொல்லுவோம், ஹே சர்வரக்ஷகா பரமேஸ்வரா. பட் இறைவன் நமக்கு எப்படிலாம் நம்மளை வந்து காப்பாற்றுறாருன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி பிராணநாயகன் பரமேஸ்வரன் சொல்லும்பொழுது நமக்கு ஒரு பாவனை ஏற்படாது. இப்போ ஒரு காதலன் காதலியை வந்து கூப்பிடும்பொழுது அவன் காதலியை கூப்பிட்றான் அன்போட, அப்போ அவனுக்குள்ளே ஒரு ஃபீலிங்ஸ் ஏற்படும் பாருங்களேன், இது பேர் தான் பாவனை. அதே மாதிரி காதலி வந்து தன்னுடைய காதலனை கூப்பிடும்பொழுது அவளுக்கு அவளுக்குள்ளே ஒரு ஃபீலிங் ஏற்படும், எனக்கானவன் இவன், என்னை வந்து ரொம்ப ஜாஸ்தி நேசிக்கிறவன் இந்த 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 ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்ஸோடு கூப்பிட்றான். காதலன் வந்து காதலி அதே மாதிரி கூப்பிட்றான். இந்த மாதிரி அதே மாதிரி அன்னை பெற்றெடுத்த குழந்தைய வந்து அவள் கொஞ்சர கொஞ்சும் பொழுது அவளுடைய ஃபீலிங்ஸ் அந்த குழந்தைக்கு இது தெரியும். இது என்னுடைய அம்மா, இது அம்மா என்னை கொஞ்சறான். அந்த குழந்தை சின்ன குழந்தை தான், ஒரு வயசு ஆறு மாதம் தான் இருக்கும். ஆறு மாதம் குழந்தைக்கே தெரியும் அந்த ஃபீலிங்ஸ். இது பேர் தான் பாவனை. ஃபீலிங்ஸ் கொண்டு வரணும். சும்மா வந்து அர்த்தம் சொன்னால் போகாது. சர்வரக்ஷகா பரமேஸ்வரான்னு சொன்னால் போகாது. அந்த சர்வரக்ஷகன் இறைவன் எப்படி நம்மளை வந்து ரக்ஷா பண்ணுறாரு, எப்படி நம்மளை காப்பாற்றுறாரு. ஸோ உலகத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தை நம்ம தெரிஞ்சுட்டாலே இறைவன் நம்மளை எப்படிலாம் காப்பாற்றிருக்காரு, நம்மளுடைய உடம்பை எப்படி வடி வடிவமைச்சு ஜீவாத்மாவை உடலுக்குள்ளே வைக்கிறதுக்கு இறைவன் என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காருன்னு தெரிஞ்சால் இறைவன் மேலே கொஞ்சம் ஃபீலிங்ஸ் ஏற்படும். இந்த இறைவனுடைய கருணை சுபாவம் வெளி வெளிவரும். இறைவனுடைய நியாயக்காரி, இறைவன் சர்வ ஞானக்காரி, நியாயக்காரி, ஞானக்காரி, நியாயக்காரி ரெண்டுமே நியாயத்தை அளிப்பவன். இது எல்லாமே வந்து இறைவனுடைய காக்கும் செயல்கள். ஸோ இறைவன் மேலே நம்ம ஃபீலிங்ஸ் பாவனை கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். இப்போ புகு இதிவை பிராணக புவ இதிவை அப்பானகன்னு சொல்கிறோம், துக்கங்களை அறுப்பவன். உதாரணத்துக்கு வந்து இப்போ சப்போஸ் ஒருத்தர் குருடர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய லைஃப்பை உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணி பாருங்கள். துக்கங்களை அறுப்பவன், உங்களுக்கு கண் இருக்குது, ஒருத்தர் கண் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விர்ஜானந்தர் மகாராஜ் இருந்தார், சுவாமி தயானந்த் சரஸ்வதியோட குருநாதர், கண்ணு தெரியாது, ரெண்டு கண்ணும் தெரியாது. கண்ணு தெரியாத ஒருத்தர் யோகி ஆகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். கண்ணு தெரியாதுன்னா சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டம் கஷ்டம் இருக்கும், பாத்ரூம் போகிறதுக்கு கூட கஷ்டம் வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு கொடுக்கல இறைவன், நம்மளை கொஞ்சம் பெட்டராக படைச்சு கொடுத்துருக்கார். ஸோ இறைவன் வந்து துக்கத்தை பிற பிறப்பிலிருந்தே துக்கத்தை நாசம் செய்கிறதுக்கு நிறைய வேலை செய்கிறார் இறைவன். ஆனால் அந்த இறைவன் மேலே நமக்கு வந்து பாவனை ஏற்படுறதே இல்லை. நம்ம எல்லாத்துக்கும் வந்து நமக்கு வந்து பிரதிபலன் உடனுக்குடியே எதிர்பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வந்து நமக்கு நம்ம ஒருத்தர் மேலே ஃபீலிங்ஸ், இப்போ ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு மேலே ஃபீலிங்ஸ், இல்லை பொண்ணுக்கு பையன் மேலே ஒரு ஃபீலிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், காலேஜில் இருக்கும்பொழுது அது எதனால வருதுன்னா இவன் அவளுக்கு எதாவது செஞ்சிருப்பான், அவன் இவனுக்கு எதாவது செஞ்சிருப்பான், அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். முதல்ல அட்ராக்ஷனில் ஆரம்பிக்கும். பட் அதுக்கப்புறம் காதல் எப்படி வளர்றது? நான் உனக்காக இருக்கேன், நீ எனக்காக இருக்க, நான் உனக்காக இது செய்கிறேன், நான் எதையும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அவன் அவன் வந்து அதை அந்த பெண்கிட்ட ரியலைஸ் பண்ண வைப்பான். அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஜாஸ்தி காதல் ஏற்படும். நமக்காக எல்லாத்தையும் கொடுக்குற அந்த பரமேஸ்வரன் கிட்ட நமக்கு எப்பொழுதுமே அன்பு ஏற்படுவதே இல்லை. ஏன்னா ஏன்னா இறைவன் மேலே இறைவன் இருக்காருங்கிற நம்பிக்கை நமக்கு ரொம்ப கம்மி. ஸோ மூன்றாவது வந்து தியானம் செய்யும்பொழுது மூன்றாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பாவனை, ஃபீலிங்ஸ். முதல்ல வந்து மந்திரம் மந்திரம் சொல்கிறது, ரெண்டாவது வந்து அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறது, மூன்றாவது பாவனை உருவாக்குவது, நாலாவது வந்து சம்போதித்தல். சம்போதனம்னா வந்து கூப்பிடுறது, இறைவனை வந்து ஒரு ரிலேஷனில் கூப்பிடுறது. இறைவன் வேதத்தில் என்ன ரிலேஷன் சொல்கிறாரு? அன்னை, நம்மை படைக்கும் அன்னை, நம்மை படைக்கும் தந்தை, உலகத்தை உருவாக்கும் தந்தை பரமேஸ்வரன், அன்னை பரமேஸ்வரன், நம்மளுடைய பந்து, பந்துனா வந்து அண்ணன். இந்த மாதிரி ஹே பரமபிதா, ஹே பரமேஸ்வரா, ஹே பரமாத்மா, ஹே அன்னையே தந்தையே அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம இறைவனை கூப்பிடணும். இறைவனை நம்ம அட்ரஸ் பண்ணும்பொழுது இப்போ நம்ம அம்மா அப்பாவை எப்படி கூப்பிடுறோமோ அந்த மாதிரி இறைவனை அம்மா அப்பாவாக நம்ம நினைக்கிறதே இல்லை. அது சம்போதனம். இது இந்த கூப்பிடும்பொழுது ஃபீலிங்ஸ் ஜாஸ்தி ஏற்படும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் சமர்ப்பணம். சமர்ப்பணத்தை பற்றி நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். சமர்ப்பணத்தை சிம்பிளாக சொல்ல போனால், இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க போகிறீங்க, ஒரு சேட்டுக்கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜுவல்லரி கடையிலையோ ஒரு சேட்டுக்கிட்டேயோ வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர்கிட்ட பத்து லட்சம் இருக்குது, இல்லை ஒரு கோடி இருக்குது, நான் ஒரு லட்சம் கடன் வாங்குறேன் வட்டிக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்பீங்க, கையேந்து கேட்பீங்க, நான் இந்த நகையை கொடுக்குறேன் எனக்கு பணம் கொடுங்க. இல்லை ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறீங்கன்னா சமர்ப்பணம் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும் அவர்கிட்ட. நம்ம உதவி கேட்கும் பரமாத்மா கிட்ட நமக்கு சமர்ப்பணம் பாவனையே இருக்காது. சமர்ப்பணம்னா நான் ஒன்றுமே கிடையாது பரமேஸ்வராங்கிறத உணர் உணர்வது சமர்ப்பணம். எப்படி வந்து ஒரு கடலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மோதிரத்தை தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடல் இருக்குது, நடுக்கடலில் ஒரு சின்ன மோதிரத்தை தூக்கி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மோதிரம் மோதிரம் வந்து எப்படி கடலுக்கு சமர்ப்பித்து உள்ளே போயிடுறதோ, கடலுக்குள்ளே முழுகிடும், மோதிரம் வெளியில் தெரியாது. அந்த மாதிரி நம்மளை நம்ம இறைவன் மேலே சமர்ப்பணம் பண்ணி முழுகணும். இறைவன்கிட்ட நம்ம பிச்சை கேட்கணும். ஏ இறைவா எனக்கு பிச்சை கொடு, எனக்கு ஞான பிச்சையை கொடு, எனக்கு அறிவை கொடு, எனக்கு புத்தியை கொடு, எனக்கு விவேகத்தை கொடு, எனக்கு வைராகியத்தை கொடு, எனக்கு மோட்சத்தை கொடுன்னு இறைவன்கிட்ட நம்ம பிச்சை கேட்கணும். இது சமர்ப்பண பாவனை கொண்டு வரணும். ஒன்று வந்து காதல் பாவனை, பாச பாவனை, ரெண்டாவது சமர்ப்பண பாவனை.
அப்புறம் ஆறாவது விஷயம் வந்து ஈஸ்வர பிரணிதான். பிரணிதானம்னா சர்வ கிரியானாம் பரமகுரு அர்ப்பணம். செய்கின்ற கர்மத்திற்கான பலனை மெட்டீரியலிஸ்டிக்காக கேட்காம, நான் இறைவனை வந்து வழிபாடு செய்கிறேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கிறதுக்காக, லாட்ரி சீட் விழுறதுக்காக, இல்லாட்டி நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக, இந்த மாதிரி, இல்லாட்டி பசங்க பிறக்கணும், பிள்ளைகள் பிறக்கணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் ஏற் எதிர்பார்ப்பு பண்ணாமல் இறைவன்கிட்ட ஈஸ்வர் பணிதான்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல இறைவன் என் பக்கத்தில் இருக்கார், நான் தியானம் செய்கிற இறைவன் என் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு, எனக்கு உள்ளே இருக்கார், எனக்கு வெளியில் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். ஸோ இறைவா, நீ எல்லா இடத்துலையும் என் பக்கத்துலேயே இருக்க, நான் நான் செய்கின்ற தியானத்திற்கான பலனை நீ வந்து எனக்கு மோட்சமாக கொடுத்துரு. எனக்கு பலன் வேண்டும், ஆனால் அந்த பலன் வந்து மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் வேண்டாம், மோட்சம்தான் வேணும் எனக்கு, துக்கத்தை வந்து நான் அறுக்கணும் அப்படிங்கிற பாவனையோட ஜபம் செய்யணும். பாருங்கள், ஆறு விஷயம். முதல் வந்து மந்திரம், அடுத்தது மந்திரத்துடைய அர்த்தம், அடுத்தது வந்து பாவனை, அடுத்தது வந்து சம்போதனம், இறைவனை கூப்பிடணும். இறைவனை நீங்கள் ஜபம் செய்கிறீங்க, ஓம் ஜபம் செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இறைவனை அண்ணனாக, தந்தையாக, நம்மளுடைய அம்மாவாக இறைவனை பார்க்க வேண்டும். இது சம்போதனம். ஹே ஹே பரமபிதா பரமேஸ்வரா, ஹே என்னுடைய தந்தையே, நீ தான் என்னுடைய உண்மையான தந்தை பரமேஸ்வரா அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தணும் இறைவனோட. அதுக்கப்புறம் சமர்ப்பணம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பிரணீதானம், ஈஸ்வர பிரணீதானம். இந்த ஆறு விஷயம் ஜபம் செய்யும்பொழுது நம்ம பண்ணோன்னா நமக்குள்ளே ஏற்படுகின்ற இது வந்து இனிஷியலாக பண்ணும்பொழுது நமக்கு ஆறு விஷயம் மந்திரம் ஜபம் சொல்லும்பொழுது இந்த ஆறு விஷயம் நடக்காது. ஸோ முதல்ல ஓம்ங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லும்பொழுது ஓ ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு இந்த அஞ்சு விஷயத்து மற்ற அஞ்சு விஷயத்தை கொண்டு வாங்க. மற்ற அஞ்சு விஷயத்தை நம்ம ஏற்படுத்தணும் தியானம் செய்யும்பொழுது. அப்புறம் ஒரு பத்து வருஷத்தில், இருபது வருஷத்தில், முப்பது வருஷத்தில் நீங்கள் ஓம்னு சொல்லும்பொழுதே இந்த ஆறு விஷயமும் ஆறு விஷயமும் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு, ஓமோட சேர்ந்து. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, காலை மாலை தியானம் செய்கிறோம், ஹோமம் செய்கிறோம். ஆனால் டே ஃபுல்லாக என்ன பண்ணணும்? டே ஃபுல்லாக ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பிரேக் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இறைவனை பற்றி நினைக்கணும். ஹே இறைவா, நீ என்னுடைய அன்னை, நீ என்னுடைய என்னுடைய தந்தை, என்னுடைய அண்ணன், என்னை பாதுகாப்பவன் நீயே, என்னுடைய கர்மங்களை நீயே அறிகிறாய், நான் வந்து எந்த விதமான தீய கர்மத்தையும் நான் செய்ய மாட்டேன், நான் வந்து என்னுடைய இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுவேன், நீ என்னை பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு புரியறது, நீ சர்வவியாபி, உன்னுடைய தயவு இல்லாமல் நான் எந்த கர்மத்தையும் செய்யவே முடியாது, எந்த காலத்துலையும் செய்ய முடியாதுங்கிறது எனக்கு புரியறது ஹே பரமேஸ்வரா அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்லணும். அப்படி சொன்னால் நாள் முழுக்க நமக்கு இறைவனுடைய நினைப்பு இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் இறைவனுடைய அந்த ஃப்ரேம் ஒர்க், இறைவனுடைய அந்த விதிகள்லேருந்து மீ மீறி போக மாட்டோம் நம்ம.
அதுக்கப்புறம் வந்து ஸ்வ சுவாமி, நான் தான் வந்து இதற்கு உரிமையாளன் அப்படிங்கிற விஷயத்த மறக்கணும். டே டைமில் வேலை செய்யும் பொழுது வீட்டில் சமைக்கிறீங்க, சமைக்கும் பொழுது அந்த பா சமையல் செய்யும் பாத்திரத்தின் மேலேயோ இல்லாட்டி அந்த கரண்டி மேலேயோ அந்த கேஸ் மேலேயோ எரியிற நெருப்பு மேலேயோ நம்மளுடைய அதிகாரம் இருக்கக்கூடாது. இது என்னுடையது இல்லைங்கிற அதிகாரம் இருக்கணுமே தவிர அதிக இது என்னுடையதுங்கிற அதிகாரம் இருக்கக்கூடாது. இது என்னுடையது கிடையவே கிடையாது கர பரமேஸ்வரா, இறைவன்ட்ட சொல்லிட்டு சமையல் ஆரம்பிங்க. இது என்னுடையது கிடையாது. லேப்டாப் ஆன் பண்ணுறீங்க வேலை செய்கிறதுக்கு, கார் ஓட்டுறீங்க வேலைக்கு போகிறதுக்கு, என்னுடையது இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் உங்கள் காதுலேயும் விழும், உங்கள் மனசுக்கு தெரியும், ஆஹா இது என்னுடையது இல்லை, நான் கடன் வாங்கியிருக்கேன் இறைவன்ட்டேருந்து. அப்போ நம்ம யூஸ் எப்படி பண்ணுவோம்? மற்றவங்க பொருளை யூஸ் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருள் வாங்கியிருக்கோம் கடன்னா நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம், ஏன்னா நமக்கு தெரியும் திருப்பி கொடுக்கணும்னு. ஸோ நம்மளுடைய உடலை யூஸ் பண்ணும்பொழுதும் சரி, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணும்பொழுதும் சரி, லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, சமையல் பாத்திரம், இல்லை கடைக்கு போய் பிஸ்னஸ் பண்ணுறோம், கடையை திறக்கிறோம், கடையை மூடுறோம், பூட்டு பூட்டு திறக்கிறோம், எந்த காரியம் செஞ்சாலும் இது என்னுடையது கிடையாது, இது உன்னுடையது. உன்னுடைய உலகத்தில் உன்னுடைய பஞ்சபூதத்தால் உருவாக்கிய பொருட்கள் இவை. என்னுடைய உடல் முழு உடலு கூட பஞ்சபூதத்தால் ஆனது தான். ஸோ என்னுடையது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த டே ஃபுல்லாக நினைவு வச்சுக்கணும். நைட் தூங்கும்பொழுதும் சொல்லிட்டு தூங்குங்க, என்னுடையது கிடையாது பரமேஸ்வரா, நீ எனக்கு போட்ட பிச்சை, என்கிட்ட இன்றைக்கி இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ செல்வம் இருக்குது, நான் மினிஸ்டராக இருக்கேன், நான் எம்எல்ஏவாக இருக்கேன், கவுன்சிலராக இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஹஸ்பண்டாக இருக்கேன், அம்மாவாக இருக்கேன், அப்பாவாக இருக்கேன், எதுவாக இருந்தாலும் என்னுடையது கிடையாது, உன்னுடையது, நீ போட்ட பிச்சைங்கிற நினப்பு இருந்தாலே போகிறோம். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் காலம்புற தியானத்தில் உட்காரும்பொழுது நமக்கு இறைவன் மேலே அந்த பாசம் ஏற்படும். நமக்கு இல்லாத ஒரு, நம்மளுடையது இல்லாத ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட கொடுத்து நம்மளை ஓனராக மாற்றிட்டார் இறைவன். பாருங்கள், டெம்பரரி ஓனர் தான், பட் இருந்தாலும் நமக்கு முழு ஓனர்ஷிப் கொடுத்துருக்காரு. அவருடைய பொருள் அப்படியே கொடுத்துருக்காரு நம்பி. ஸோ அப்படிங்கிறம்பொழுது அடுத்த நாள் காலம்புற தியானத்தில் என்ன ஆகும்னா, நான் சொன்ன இந்த ஆறு விஷயமும் திருப்பி இன்னும் ஸ்ட்ரென்த்து வலுவடையும். அப்படியே மெல்ல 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 ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷத்தில் சமாதி வரைக்கும் நம்ம ரீச் ஆகிடலாம். கண்டிப்பாக ரீச் ஆகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி கூட நம்ம டச் பண்ணிடலாம். இதுதான் வந்து தியானம் செய்கிறதுக்கு என்ன சொல்கிறதுனா ஒரு முக்கியமான படிக்கட்டு இது. அதனால் இந்த மாதிரி ஃபார்முலாவை கடைப்பிடித்து நம்ம தியானம் செஞ்சால் தியானத்தில் நமக்கு டிஸ்டர்பன்சஸ் வராது. டிஸ்டர்பன்சஸ் வந்தாலும் நமக்கு தியானம் கலையாது. நம்ம தியானத்தில் உட்காரும்பொழுது அவன் பெல் அடிக்கிறானோ, அந்த இப்போ வேலை பண்ணணுமோ, இந்த வேலை பண்ணணுமோங்கிற சிந்தனை வராது. இந்த மாதிரி ஃபார்முலா கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.